வணக்கம் அன்பு உறவுகள் அனைவருக்கும். இன்றைய நாள் நாங்கள் அஸ்வெசும இரண்டாம் கட்டம் சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்க எங்களுக்கு இன்னும் பணம் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடியே அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் உள்ளவங்களுக்கும் நிறைய குளறுபடிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. அதாவது முறையாக பணம் கிடைக்காம இருக்கிறது, அஸ்வெசும கணக்கில் பணத்தை வரவிட்டுட்டு வங்கி கணக்கில் பணம் வந்து வரவு வைக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதிரடியாக டிரான்சாக்ஷன், அதாவது ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் வாங்கினவங்க அது அதிகரிக்கப்பட்டு ஐயாயிரம் ரூபாவாக மாற்றப்பட்டு இப்போ அவங்களுக்கும் அந்த பணம் வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. அதாவது அது சுற்றறிக்கை மூலமாகவே அறிவிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்குது. இப்படியெல்லாம் இருக்கு, நிறைய குளறுபடிகள் வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல எங்களுக்கு இரண்டாம் கட்டம் பணம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அதுக்கு விண்ணப்பிச்சவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓவராலாக நான்கு லட்சம் பேருக்கு அந்த இரண்டாம் கட்ட பணத்தை வந்து வழங்குறதுக்கு அரசாங்கம் காத்திருக்குது. எப்போ இந்த பணம் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நாங்களும் இது சம்பந்தமான ஒரு வீடியோவும் நம்மளோட சேனல்ல போட்டிருந்தோம். அந்த வகையில் மே மாதம் இறுதி அல்லது ஜூன் மாதம் முதல்ல வந்து உங்களுக்கு அது தொடர்பான ஒரு சில விடயங்கள், பெயர் விவரங்கள் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இப்போ மத்திய வங்கி இந்த இரண்டாம் கட்டத்துக்கான பணத்தை வந்து பாஸ் பண்ணிருச்சு. அதாவது அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு எவ்வளோ காசு கொடுக்கணுமோ அதுக்கான காசு வந்து கிடைச்சிருச்சு ஸ்ரீலங்கா அரசுக்கு. ஆனால் இன்னும் நம்ம கவர்மெண்ட் அதுக்கான பெயர் விவரத்தை வெளியிட்டுட்டு அதன் அடிப்படையில் அவங்க கொடுக்கறதுக்கு தான் தாமதமாகலாம். அந்த வகையில் இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் இந்த மாதம் வந்து முடிகிறதுக்கும் இருக்குது. எனவே ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே அதுக்கான பெயர் விவரங்கள் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏழாம் திகதி பத்தாம் திகதி அது வந்து ஒரு விடுமுறை நாட்கள் அப்படின்றபடிவால அதுக்கு முன்கூட்டிய நாட்களில் யாருக்கெல்லாம் பணம் கிடைக்கும் அவங்களுடைய பெயர் விவரங்களை புள்ளிகளின் அடிப்படையில் குடும்பங்களை வறுமை கோட்டுக்கு உட்பட்டு தெரிவு செஞ்சு அதுக்கான பெயரை வந்து அவங்க வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருது. அதுக்கு பிறகு ஜூலையில் அல்லது ஆகஸ்டில் முதலாவது கொடுப்பனவு முடிஞ்ச அளவுக்கு ஜூலையில் முதலாவது கொடுப்பனவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எனவே யாரும் ரொம்ப யோசிக்க வேணாம். வெகு விரைவில் இதுக்கான முடிவுகள் வந்து எட்டப்படும். அதாவது ஜூலை அந்த மந்தில் நமக்கான பணம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம், மத்திய வங்கியினூடாக இலங்கை அரசாங்கத்திற்கு அஸ்வெசும கொடுப்பனவுக்கான பணம் வர வைக்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக என்ன சரி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படியே நம்மளோட சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.